Sathyabama Institute of Science and Technology, Chennai.
திருப்பூர், கோவை, தேனி, நாமக்கல், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகரிக்கும் டெங்கு பாதிப்பால் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் அனைத்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் வழிகாட்டுதல் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தாயுமானவன் இணைகிறார். தாயுமானவன், வணக்கம். இதன் முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
திருப்பூர், கோவை, தேனி, நாமக்கல், அரியலூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள்ல டெங்கு பாதிப்புகள் கடந்த சில தினங்களாக கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பொது சுகாதாரத்துறையின் சார்பில் அனைத்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் தற்போது வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி தினசரி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள்ல காய்ச்சல் குறித்தான விவரங்களை முழுமையாக பதிவேற்றம் செய்து பொது சுகாதாரத்துறைக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இன்ஃபுளுன்சா, மஞ்சள் காமாலை, மூளைக்காய்ச்சல், நீர்ச்சத்து குறைபாடு கொண்ட உள்நோயாளிகள் மற்றும் பொதுவான அறிகுறிகள் கொண்டவர்களை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். சுகாதார மாவட்டம் வாரியாக தொடர்ந்து டெங்கு பாதிப்புகள் குறித்தான விவரங்களை சேகரிக்கப்பட்டு கண்காணிக்க வேண்டும். காய்ச்சல் தொடர்பாக மருந்து மாத்திரைகள், தேவையான மருத்துவ உபகரணங்கள், பணியாளர்கள் ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிராம, நகர மற்றும் மாவட்ட வாயிலாக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து கொசு புழு ஒழிப்பு நடவடிக்கைகளை இனி தீவிரப்படுத்த வேண்டும். வீடு வீடாக சென்று கொசு புழு ஒழிப்பு பணிகளை மேற்கொள்வதுடன் வீடுகளில் ஆய்வு செய்து வீட்டு உரிமையாளர்கள் கொசுப்புழு உற்பத்தியாகாமல் பராமரிக்கிறார்களா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து வட்டார வாயிலாக காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு உடல் பாதிப்புகள் தொடர்பாக விவரங்கள் சேகரிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பொது சுகாதாரத்துறைக்கு மாவட்ட வாரியாக தினசரி காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தான விவரங்களை தினசரி சமர்ப்பிக்க வேண்டும். மாவட்ட அளவிலான செயல் திட்டத்தை அனைத்து நிலைகளிலும் கடைபிடித்து டெங்குவை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். காய்ச்சல் பாதிப்பு தொடர்பான அறிக்கையை தினசரி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளிலிருந்து பெற வேண்டும். தொடர்ந்து இவற்றை உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு அனுப்பி நோய் கட்டுப்படுத்தக்கூடிய பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். டெங்கு பாதிப்பு தொடர்பாக தினசரி செயல்பாடுகள், அத்தியாவசிய மருந்து இருப்பு, மருத்துவ பணியாளர்களுக்கு பயிற்சி, கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை என அனைத்து பணிகளையும் மேற்கொள்ளுமாறு மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் உத்தரவு ஒன்றை வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.